ஒரு கப்பு pachaipayaru கொட்டிக்கலாம். உளுந்து ரெண்டு ஸ்பூனு, சாப்பாட்டு அரிசி ரெண்டு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற்று. ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு ஆறு சுத்தம் பண்ணிக்கணும், நல்லா களைஞ்சிக்கணும். ஒரு துண்டு இஞ்சி, எட்டு பல்லு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதுக்கு போதுமான உப்பு. ஆட்டாட்டவே பாரு, கம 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 கமன்னு மணக்குது பாரு. ஆட்டாட்டம் மழை வேறு வருது. மஞ்சி பாச்சி வளர்ச்சி எடுத்துக்கலாம். மாவாட்டிட்டு வந்தாச்சு. ரெண்டு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுவை, சின்ன வெங்காயம் அரை கப்பு, ஒரு கூணு சீரகம், சீரகம் ஒரு கூணு. வெங்காயம் வேணுங்க பாச்சி மாவு கட்டிக்கலாம். தோசை கல்ல அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அரை கப்பு கொத்தமல்லி கீரை நல்லா கொட்டி கலந்துக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம். கல் காஞ்சிக்கிடுச்சு, ஊற்றலாம். கொஞ்சம் பெருசாக நம்ம ரெண்டு இருந்துக்கலாம். ம் pachaipayaru dosai ரெடி. வாங்க சாப்பிடலாம். அட தம்பி வாங்கடா, சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குது.
உனக்கு எப்படி பார்த்தா இருக்குது?
சூப்பராக இருக்குது.
தம்பி உனக்கு எப்படி இருக்குது? தோசைக்கு பிரண்ட தொக்கு, pachaipayaru தோசைக்கு பிரண்ட தொக்குக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. ருசி அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த மலை மரத்தில் பச்சை பயிறுங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இந்த பச்சை பயிறு அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு வலுவு, மூஞ்சி நல்லா பள பளன்னு இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல வலுவு, நல்லா விரும்பி சாப்பிடும்.